டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். sri sairam T N P S C பயிற்சி மையத்திலேருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். காவலர் தேர்வுக்கான நூறு நாள் பயிற்சி திட்டம் நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷனில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது நூறு நாள் நூறு தேர்வு எழுதுவோம், நூறு சதவீதம் வெற்றி நம்ம பெறலாம். ஸோ அதற்கான எக்ஸ்க்ளூசிவான டெஸ்ட் புக் ஹண்ட்ரட் டெஸ்ட் அடங்கிய புத்தகம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். புக்கு வந்து four hundred rupees cash on டெலிவரியில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, புனித பிரான்சிஸ் ஆலயம் எங்கு அமைந்துள்ளது அப்படிங்கிற கொஷினுக்கு சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ கொச்சி என்பது சரியான ஆன்சர். வாஸ்கோடகாமா இரண்டாவது முறையாக இந்தியா வந்த ஆண்டு? ஆப்ஷன் சி ஆப்ஷன் ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று. அம்பாயினா படுகொலை நடைபெற்ற ஆண்டு என்ன? சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு. பாண்டிச்சேரியில் செயின்ட் லூயிஸ் கோட்டையை கட்டியவர் யார்? Option Francois Martin, option C. Buxar போர் நடைபெற்ற ஆண்டு? சரியான பதில் option B seventeen sixty four. பாட்னாவில் கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள நகரம் என்ன? சரியான பதில் ஆப்ஷன் சி பக்சார். அடையாறு போர் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. இரண்டாம் கர்நாடக போரில் சந்தா சாஹிப் கொலை செய்யப்பட்ட இடம் எது? சரியான பதில் ஆப்ஷன் பி திருச்சி. மராத்தியர்கள் ஹைதர் அலி மீது படையெடுத்த ஆண்டு என்ன? Option B seventeen seventy one. Bazlin உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு? சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி இரண்டு. இண்டிகோ கழகம் அதாவது அவுரி புரட்சி நடைபெற்ற ஆண்டு என்ன? ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது வரை. தக்கானா கழகம் எங்கு நடைபெற்றது? ஆப்ஷன் பூனா. மாப்ளா கிளர்ச்சி நடைபெற்ற இடம்? Very important question. சரியான பதில் ஆப்ஷன் பி கேரளா. கேடா சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு என்ன? சார் நடைபெற்ற இடம் எது? சரியான பதில் ஆப்ஷன் பி குஜராத். மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்திய ஆண்டு? சரியான பதில் ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி இரண்டு. இந்தியாவில் மின்சாரம் பயன்பாட்டிற்கு வந்த ஆண்டு? Option A eighteen ninety nine. மின் கடத்துத்திறனின் அலகு? Option C siemens. துணை மின்கலன்களில் பொருந்தாதது எது?
ஆப்ஷன் டி டார்ச் விளக்கு. உலர் மின்கலனை உருவாக்கிய ஏ சுகிவால் எந்த நாட்டை சார்ந்தவர்? Option C Japan. நவீன மின்கலன் கண்டுபிடிப்பதற்கு காரணமானவர்? சரியான பதில் ஆப்ஷன் வோல்டா. பிஸ்மத் என்பது எதற்கு எடுத்துக்காட்டாகும்? ஆப்ஷன் பி உலோகம். மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார்? Option C Michael Faraday. சுதந்திர தேவி சிலை அமைந்துள்ள நகரம் எது? Option B New York. நிலைமின்காட்டியை வடிவமைத்தவர் யார்? Option A William Gilbert. மின் உருகி டேஸ் கலந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறது. சரியான பதில் ஆப்ஷன் ஏ வெள்ளியம் மற்றும் காரியம். மின்னூட்டங்களுக்கிடையில் உருவாகும் விசை? ஆப்ஷன் பி ஆப்ஷன் தொடா விசை. மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு என்ன? Option D volt. மின்னார் பகுப்பின் பொழுது நேர்மின்வாயாக பெற்றிருப்பது? மின்னார் பகுப்பின் பொழுது நேர்மின்வாயை பெற்றிருப்பது ஆப்ஷன் ஏ ஆனோடு. மாறுதிசை மின்னோட்டத்தை நேர்திசை மின்னோட்டமாக மாற்ற தேவைப்படும் கருவி? சரியான பதில் திருத்தி, மின்கல திருத்தி, இணக்கி. அனைத்தும் சரி. இந்தியாவில் வீடுகளுக்கு பயன்படுத்தப்படும் மாறு மின்னோட்டத்தின் மின்னழுத்தம் மற்றும் அதிர்வெண் முறை? ஆப்ஷன் ஏ இரநூத்தி இருபது வோல்ட் முதல் ஐம்பது ஹெர்ட்ஸ். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் காட்டின முப்பது வினாக்களில் உங்களோட மதிப்பெண் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ நூறு நாள் நூறு தேர்வு நூறு சதவீத வெற்றி புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய WhatsApp நம்பருக்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் கொடுங்க. புக்கு நாங்கள் பிரிண்டிங் கொடுத்துருக்கோம், வந்த உடனே உங்களுக்கு அனுப்பி வச்சுருவோம். All the best, good luck.